இணைய மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு கோடிக்கும் அதிகமான ரூபாயை பொதுமக்கள் இழந்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் கடந்த மே மாதம் வரை ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை பொதுமக்கள் இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Whatsapp மற்றும் Facebook தளங்கள் மூலம் அதிக அளவிலான மோசடிகள் நடைபெறும் நிலையில் இந்த செயலிகளில் மோசடி தடுப்புக்கான பாதுகாப்பு அம்சங்களை Meta நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. Whatsapp செயலியில் அறிமுகமற்ற நபர்களுடன் வீடியோ அழைப்பில் பேசும்போது செல்போன் திரையை பகிரும் பயனர்களுக்கு இனி எச்சரிக்கை செய்தி அனுப்பப்படும். இதன் மூலம் வங்கி விவரங்கள் அல்லது ஓடிபி எண்களை இணைய மோசடி கும்பல் திருடுவது தடுக்கப்படும். Facebook மெசஞ்சரில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் மோசடியை கண்டறியும் அமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் புதிய தொடர்பு எண்களிலிருந்து வரும் மோசடி தொடர்பான குறுந்தகவல்கள் குறித்து பயனர்களுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பப்படும். கடந்த ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை இணைய மோசடி கும்பலுடன் தொடர்புடைய எண்பது லட்சம் பயனர்களின் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் Facebook, Whatsapp உள்ளிட்ட தளங்களில் மோசடி நடைபெறுவதை தடுக்க தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் Meta நிறுவனம் தெரிவித்துள்ளது. இணைய மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு கோடிக்கும் அதிகமான ரூபாயை பொதுமக்கள் இழந்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் கடந்த மே மாதம் வரை ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை பொதுமக்கள் இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Whatsapp மற்றும் Facebook தளங்கள் மூலம் அதிக அளவிலான மோசடிகள் நடைபெறும் நிலையில் இந்த செயலிகளில் மோசடி தடுப்புக்கான பாதுகாப்பு அம்சங்களை Meta நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. Whatsapp செயலியில் அறிமுகமற்ற நபர்களுடன் வீடியோ அழைப்பில் பேசும்போது செல்போன் திரையை பகிரும் பயனர்களுக்கு இனி எச்சரிக்கை செய்தி அனுப்பப்படும். இதன் மூலம் வங்கி விவரங்கள் அல்லது ஓடிபி எண்களை இணைய மோசடி கும்பல் திருடுவது தடுக்கப்படும். Facebook மெசஞ்சரில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் மோசடியை கண்டறியும் அமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் புதிய தொடர்பு எண்களிலிருந்து வரும் மோசடி தொடர்பான குறுந்தகவல்கள் குறித்து பயனர்களுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பப்படும். கடந்த ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை இணைய மோசடி கும்பலுடன் தொடர்புடைய எண்பது லட்சம் பயனர்களின் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் Facebook, Whatsapp உள்ளிட்ட தளங்களில் மோசடி நடைபெறுவதை தடுக்க தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் Meta நிறுவனம் தெரிவித்துள்ளது.